கருத்து கொண்டு பாருங்க, ஒரு ஹெலியும் இதுக்குள்ளால போகுது பாருங்க. இது வெள்ளை கத்தரி, நல்ல வடிவாக காய்ச்சிருக்குது. காய்கள் எல்லாம் இதில் வந்துடும். வணக்கம் உறவுகளே, நான் சுவிஸ்மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். கத்தரிக்காய் காய்க்க ஆரம்பிச்சிடுச்சு என்று சொல்லி நான் சொன்னேன். நான் வாங்கோ இப்போ உங்களுக்கு இந்த கத்தரிக்காயை காட்டுறேன் பாருங்க. இது வெள்ளை கத்தரி, நல்ல வடிவாக காய்ச்சிருக்குது. நிலத்தில் முட்டுது. ஏன்னா இந்த சின்ன கன்றிலேயே காய்ச்சிருக்குது. என்றபடியாக நான் கீழே அந்த மரத்தூளில் வந்த இந்த சின்ன நான் சீவப்பட்ட அந்த தூளை கீழே வைக்க போகிறேன், பூச்சிகள் எதுவும் அண்டாமல். இங்கே பூக்களும் பூத்திருக்குது பாருங்கோ. இன்னும் காய்க்க போகுது. செடியிலும் ஒரு காய் காய்ச்சிருக்குது சின்னனா பாருங்கோ. அதில் பூவும் பூத்திருக்கு. இதுவும் வெள்ளை கத்தரி தான், வடிவாக காய் வருகுது. இதில் வேறு பூக்கள் வந்து கொண்டு இருக்குது, வந்துடும். ஒன்று அருமை கொண்டு வரார். இங்கே பாருங்க, ஒரு சின்ன ஒரு குட்டியாக அருமை கொண்டு வரார். காய்கள் எல்லாம் இதில் வந்துடும். மரத்துலேயும் பூக்கள் எல்லாம் பூக்குது. காய் பிடிக்க போது பாருங்க. கீழால் காய் வர்றதுக்கு ஆயத்தமாகுது பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு குட்டி கத்தரி தான் பாருங்க, ரெண்டு மூணு வந்து கொண்டு இருக்கணும். பூக்கள் எல்லாம் பூக்குது, காய்ச்சிடும். ஆனால் ஆ இங்கே ஒரு காய் இருக்குது. இது அந்த முட்டி கத்தரி மாதிரி பாருங்க, வடிவாக காட்டுறேன். முட்டி கத்தரி மாதிரி ஒன்று வந்துட்டார். இன்னும் நல்லா வளர்ந்து முத்த வேணும். இங்காலும் கத்தரி கன்றுகள் நிற்கின, எல்லாம் பூத்திருக்குது. இதிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, காய்க்கிறதுக்கு ஆயத்தமாகி கொண்டு இருக்கணும். இந்த பூவை, கத்தரி பூவினுடைய பூவைத்தான் உங்களுக்கு அழகாக காட்டணும் பாருங்க. கத்தரி பூ நல்ல அழகான பூ. இந்த கத்தரியை பாருங்க, நல்ல உயரமாக வளர்ந்துருக்குது. அதே நேரத்தில் நல்ல ஒரு காயும் ஒன்று பிடிச்சிருக்குது பாருங்கோ. காயை நல்ல வடிவாக ஒரு காய் ஒன்று வந்திருக்குது. அங்காலும் காயில் அரும்பி கொண்டு வருது. நிறைய பூக்களும் பூக்குது. பிஞ்சு பிடிக்கிறதுக்கு நாலஞ்சு பிஞ்சு பிடிக்கிறதுக்கு ரெடியாக நிற்கிறார். ஆனால் இதில் ஒரு காய் வெளியில் தெரியுது பாருங்கோ.
இப்படித்தான் என்னுடைய கத்தரி மரத்தினுடைய நிலைமைகள் எல்லாம் இருக்குது. இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் நிறைய கத்தரிக்காய் நான் அறுவடை செய்யலாம்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோத்துக்கு எல்லாத்திலும் நல்ல வடிவாக பிஞ்சு பிடிச்சி கொண்டு வருகுது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, ரோசாப்பூ திருப்ப பூத்து அந்த மாதிரி பூத்து மலர்ந்துருக்குது. திருப்பவும் நான் இந்த ரோஸுகளை அறுவடை செய்யணும். ஏற்கனவே அறுவடை செய்திருக்கலாம். பாருங்க, மழைக்குள்ள எல்லா நிலத்தில் நிறைய உலர்ந்து கொட்டுண்டு போயிட்டுது. பாருங்க, நல்ல அழகாக திரும்பவும் பூத்திருக்குது. எல்லாம் அழகாக நல்ல அழகாக பூத்து காட்சி அளிக்குது. அடுத்த கத்தரியை பாருங்கோ. அடுத்த கத்தரியிலும் காய் பிடிச்சிட்டார். இங்கே பாருங்கோ, காய் உண்டு. இந்த கிளையில் உங்களை தெரியுது பாருங்கோ, வாரதுக்கு ரெடியாக இருக்கிறார். நிறைய காயல் இதிலும் காய்க்க போகுது. நல்ல உயரமாகவும் வளர்ந்துருக்கு, ஓரளவான உயரமாக. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி. தக்காளியில் நிறைய காயல் பிஞ்சுகள் பிடிச்சிருக்குது. இங்கே பாருங்க, கொடி தக்காளி. கொடி தக்காளி அப்பப்போ பழுக்குது. பழுக்கைகளை பிடுங்கி பிடுங்கி எடுக்கிறேன் நான். சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்க, இதெல்லாம் கொஞ்சம் பழுத்துட்டுது, பிடுங்கி சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ம் நல்லாயிருக்கும். பாருங்க, தக்காளிகள் நிறைய எல்லாத்துலேயுமே காய் பிடிச்சி எல்லா இனமுமே வா வடிவாக வந்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, இதுக்கு கணக்கு இனம் கலந்து இருக்குது. எல்லா இனமுமே காயில் தந்து கொண்டிருக்கிறோம். கீழே எல்லாம் இருக்குது பாருங்க காய்ச்சி. தக்காளி பழம் வந்து எங்களுக்கு இங்கே தாராளமாக கிடைக்கும். காயல் கிடைக்கிறது தான் கஷ்டம். என்னபடியாக நாங்கள் தக்காளி காயை அறுவடை செய்து சமைக்கலாமென்று யோசிச்சிருக்கிறோம். அது சமையல் செய்யக்கலாம் உங்களுக்கு அதையும் நான் காணொலியாக தருவேன். இதுதான் என்னுடைய தக்காளிகளுடைய நிலைமை. மற்ற தக்காளிகள் எல்லாம் பூத்து காய்க்கிறதுக்கு ரெடியாக வந்து கொண்டிருக்கிறோம். நீளமாக வச்சிருக்கிறேன். பாருங்க, ரெண்டு நாளாக மழை, பிறகும் மேகமெல்லாம் கருத்து கொண்டு பாருங்க, ஒரு ஹெலியும் இதுக்குள்ளால போகுது. தெரியுதா உங்களுக்கு?
மேகமெல்லாம் சரியான கருப்பாக இருக்குது பாருங்க. திருப்ப மழை வரப்போகுது. ஒரு கொஞ்ச நேரம் தோட்டத்தில் வேலை செய்வோம்னு சொல்லி பார்த்து தான் நான் வந்தேன் நான். ஆனால் மேகமெல்லாம் திருப்ப கருத்து மழை வர்றதுக்கு ஆயத்தமாகி கொண்டு இருக்குது. செம்பருத்தி பூவுன்னு சொல்லி சொல்லுவோம் தானே, அந்த பூவில் சிவப்பு கலர் பூ மற்ற பல வர்ண பூக்கள் எல்லாம் இருக்குது. இது எங்கட வீட்டு தோட்டத்தில் இந்த வர்ண பூ பூத்திருக்கு பாருங்க. எவ்வளோ அழகாக பூத்திருக்குதுன்னு பார்க்கவே நல்ல அழகாக இருக்குது பாருங்க. ரெண்டு நாளாக நல்ல மழை பெஞ்சது. மழையில் இந்த மழை துளிகள் எல்லாம் பட்டு பாருங்க, பார்க்குறதுக்கு நல்ல அற்புதமாகவும் நல்ல வடிவாகவும் இருக்குது. நல்ல ஒரு கலர், சூப்பரான ஒரு கலரில் பூத்திருக்குது. நல்ல உயரமாக வளர்ந்து நல்ல வடிவாக அழகாக காட்சி அளிக்குது பாருங்க. உங்களுக்கு தூரத்திலேயே வடிவாக எடுத்து காட்டுறேன் பாருங்க. இப்படி அழகாக நல்ல வடிவாக பூத்து நிறைய பூத்துருக்கு. கீழே இருந்து எல்லாம் பூத்துருக்கு பாருங்க. இங்கே ரவுண்டாக நான் சுற்றி காட்டுறேன் வட்டமாக பாருங்க, எவ்வளோ அழகாக பூத்துருக்குதுன்னு சொல்லி. இதனுடைய மொட்டுக்கள் பாருங்க, இன்னும் நிறைய இருக்குது. நிறைய பூக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய மொட்டுக்கள் எல்லாமே சிலுத்து சிலுத்து பூக்கும். இன்றைக்கு இந்த மழை பெஞ்சதால் பாருங்க, மழை துளியெல்லாம் அந்த பூவில் பட்டு எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லி. ஒரு ரோஸ் கலரும் ரோஸுக்குள்ளே ஒரு மெரூன் கலரும் ஒரு பட்டர் கலர் மகரந்தமும் கொண்ட பூ தான் இந்த பூ. நல்லா அழகாக இருக்குது பாருங்க.